அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த மாணவர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக இந்த பயணம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய சென்ற வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்முடைய புத்தகமான அல் உசூலு சலாசா, மூன்று அடிப்படைகள் என்ற அந்த புத்தகத்தினுடைய அந்த இபாதாத் வணக்க வழிபாடுகள் என்னென்ன, அதனுடைய ஆதாரம் என்னென்ன, அது எவ்வாறு வணக்க வழிபாடாக கருதப்படுகின்றது என்ற எல்லா விதமான விஷயங்களையுமே நம்ம என்ன பண்ணோம், விரிவாக பார்த்தோம். அதாவது முதலாவது விஷயம், அல்லாஹை பற்றியுள்ள ஞானத்தை வந்து முழுமையாக நம்ம முடிச்சிட்டோம். அல்லாஹை பற்றியுள்ள ஞானம், அல்லாஹ் என்பவன் யார், அவனுடைய மகிமை என்ன, அவனுக்கு நம்ம செய்ய வேண்டிய இபாதத்து என்ன என்பதெல்லாம் ஒரு விரிவாக நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அல் அஸ்லு சானி, அதாவது இரண்டாவது அடிப்படை. இரண்டாவது அடிப்படை இரண்டாவது அடிப்படை என்ன? மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்வது. நம்முடைய புத்தகமே மூன்று விஷயத்தை பற்றி தான் பேசப்படுது. ஒன்று என்ன? ஒன்று அல்லாஹை பற்றி, இரண்டாவது மார்க்கத்தை பற்றி, மூன்றாவது நபியை பற்றி. இந்த மார்க்கத்தை பற்றி அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஆசிரியர் வந்து சில விஷயங்களை வந்து இங்கே பேசியிருக்காரு. அதில் வந்து நம்ம என்ன பேசுறாருன்னா, மஅரிஃபத்துல் இஸ்லாமி பில் அதில்லா, மார்க்கத்தை வந்து நம்ம ஆதாரத்துடன் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. மார்க்கத்தை எப்படி தெரிந்து கொள்ளணும்? ஆதாரத்துடன். எதுக்கு நம்ம தொழுகை கடமை? ஏன்னா அல்லாஹ் குரான்ல சொல்லியிருக்கான், வகீ முஸ்ஸலா வ ஆத்து ஸக்கா வகீ முஸ்ஸலா. எதுக்கு வந்து நம்ம இந்த இபாதத்தை செய்கிறோம், எதுக்கு நம்ம சதக்கா கொடுக்குறோம், எதுக்கு நம்ம ஜக்காத் கொடுக்குறோம்? ஏன்னா அல்லாஹுடைய கட்டளை. அதனுடைய ஆதாரத்தை தெரிந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து அதை வந்து செய்யணும். அதுதான் இதனுடைய முக்கியமான குறிக்கோள். எதுக்கு செய்கிறோம் என்று தெரியாமலே நம்ம செய்யக்கூடாது. எதுக்கு செய்கிறாங்க, எல்லாரும் செய்கிறாங்க அப்படி செய்யக்கூடாது. அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி காட்டியிருக்காங்க அப்படின்ற எல்லா விதமான விஷயங்களும் தெரியலனா கூட அட்லீஸ்ட் வந்து பேசிக்கான விஷயங்கள், தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு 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 அடிப்படையான முஸ்லீமுக்கு இது தெரிஞ்சுக்கணும். இதுதான் இதனுடைய முக்கியமான விஷயம். சரி, அப்போ அவர் வந்து அடுத்து வந்து சொல்கிறார், இஸ்லாம்னா என்ன? நம்முடைய மார்க்கம் சொல்கிறீங்க, இஸ்லாம் சொல்கிறீங்க, இஸ்லாம்னா என்ன அப்படின்னு அந்த இஸ்லாத்தினுடைய வரையறை வந்து நம்ம வந்து அவர் சொல்கிறார். இப்போ நம்ம உங்கள்கிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், what is Islam, இஸ்லாம் என்றால் என்னன்னு கேட்டிங்கன்னா மார்க்கம் சொல்லுவோம். இஸ்லாமிய மார்க்கம் அது ஒரு மதம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது சரியான பதிலா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது முழுமையான பதில் அல்ல. அது வந்து ஒரு பாதியான பதில் தான், அரைக்குறையான ஒரு பதில் தான். இஸ்லாம் என்று சொன்னால் என்ன அப்படின்னா, அல் இஸ்திஸ்லாமு லில்லாஹி பி தௌஹீத், அல்லாஹுக்கு தௌஹீதை கொண்டு சமர்ப்பித்தல், அல்லாஹுக்கு நம்ம சமர்ப்பணம் செய்தல், தௌஹீதை கொண்டு, ஒருமைத்துவத்தை கொண்டு. இஸ்திஸ்லாம் நம்ம வந்து அதை ஒப்படைத்தல், இது முதலாவது. அதாவது அல்லாஹ்வை தௌஹீதை கொண்டு நம்ம சமர்ப்பணம் செய்தல், அவனுக்கு எந்த ஷிர்க்கும் வைக்காம முழுமையான ஒருமைத்துவத்தை அவனுக்கு வழங்குதல், இது முதலாவது. வல் இன்கியாது லஹு பித்தாஅ, மற்றும் அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல், அவனுக்கு கீழ்ப்படிதல், அடிபணிதல், அவனுடைய கட்டளைக்கு நம்ம செவிமடுத்து அதனை நிறைவேற்றுதல். ஸோ தௌஹீதை கொண்டு சமர்ப்பணம் செய்தல், அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல். மூன்றாவது வல் பராஅத்து மின ஷிர்கி வ அஹ்லி, மூன்றாவது ஷிர்க் மற்றும் அதனுடைய அதனை சார்ந்தவர்களை நம்ம தவிர்த்து கொள்ளுதல். தவிர்த்து கொள்ளுதல் முழுமையாக விலகி கொள்ளுதல். ஷிர்க் மற்றும் அதனை சார்ந்தவர்களை முழுமையாக தவிர்த்து கொள்ளுதல், விலகி கொள்ளுதல். இது மூன்று தாங்க. இந்த மூன்று ஒரு மனிதர் கடைபிடித்துட்டாருன்னு சொன்னால் அவருடைய வாழ்க்கையில் அவர் இஸ்லாத்தில் இருக்கிறார். எவ்வளோ பெரியவர்! இப்போ இஸ்லாத்தினுடைய வரையறை அப்படின்னு சொன்னால் என்ன? அல்லாஹுக்கு ஒருமைத்துவத்தை கொண்டு நம்ம சமர்ப்பணம் செய்தல் மற்றும் அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிதல் மற்றும் ஷிர்கு மற்றும் அதனை சார்ந்தவர்கள், அதனை சார்ந்தவர்கள் அந்த ஷிர்கை செய்யக்கூடியவர்கள், அவர்களிடத்திலிருந்து முழுமையான விலக்கம். அப்படின்னா அவரை அவர்களை நேசிக்கக்கூடாது, அவர்களுக்கு நம்ம அன்பு காட்டக்கூடாது, இந்த மாதிரி அவர்களிடத்தில் மனித நேயத்தோடு நடந்து கொள்ளலாம். ஆனால் நேசம், அன்பு இது ஏற்கனவே பார்த்துட்டோம், இருக்கக்கூடாது. ஸோ இந்த மூன்று ஒரு மனிதர் இரு பண்ணிட்டாலே அவர் ஆல்மோஸ்ட் என்ன பண்ணுறாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் இஸ்லாத்தை வந்து கடைபிடிக்கக்கூடிய நிலைமை வந்துடும். ஏன்னா தௌஹீத் இருக்குன்னா ஷிர்க் இருக்காது ஆட்டோமேட்டிக்காக. கட்டளை நிறைவேற்றாருன்னா கண்டிப்பாக அவர் என்ன பண்ண மாட்டார், அவர் வந்து மாறு செய்ய மாட்டார், எல்லா விதமான தொழுகை எல்லாத்தையும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவர் இஸ்லாத்தில் இருக்கிறார். அப்போது ஒருத்தர் வந்து அப்துல்லா அப்துல் ரஹ்மான் பேர் வச்சுட்டா மட்டும் இஸ்லாத்தில் இருக்கிறாருன்னு அர்த்தம் இல்லை. அவர் உண்மையிலே இஸ்லாத்தில் இருக்கிறார், ஒரு முஸ்லீம் என்று அழைக்கப்படுகிறார் என்று சொன்னால் இந்த மூன்று குவாலிட்டிஸ், இந்த மூன்று பண்புகள் வந்து அவர் இடத்துல இருக்க வேண்டும். சொல்லுங்கதா? இது வந்து வெறுமனே அவர் வந்து சொல்லலை. இது வந்து என்ன, குர்ஆன் மற்றும் சுன்னாவினுடைய அந்த ஆதாரத்துடன் அதனுடைய வழிகாட்டுதலுடன் இந்த மூன்றத்தையும் சொல்றார். சரி, இஸ்லாம் மூன்று நிலைகளை கொண்டது அப்படின்னு சொல்றார். வஹுவ சலாசு மராத்திப். இஸ்லாம் எத்தனை நிலைகளை கொண்டது? மூன்று நிலைகளை கொண்டதான். அதாவது மூன்று ஸ்டேஜஸ் அப்படின்னு சொல்லலாம். வஹுவ சலாசு மராத்திப், ஸ்டேஜஸ். முதல்ல அல் ஈமான், சாரி முதல்ல அல் இஸ்லாம். அல் இஸ்லாம் அதாவது ஒரு மனிதர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது என்று மொழிந்துட்டார் என்று சொன்னால் இஸ்லாத்திற்குள் நுழைஞ்சிட்டார். அவர் வந்து ஒரு முஸ்லீம்.
சரியா? அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொண்டு அமல் செய்ய ஆரம்பிக்கிறார். அமல் செய்கிறார், தொழுகிறாரு, அவருடைய ஈமான் வந்து அதிகரிக்கிறது. அடுத்த லெவல் என்னது? அல் ஈமான். அடுத்த லெவல் அவர் ஈமானுக்கு போகிறார், ஒரு முஃமினாக மாறார் மாறார். ஸோ ஃபஸ்ட்டு இஸ்லாத்தை வந்து என்ன பண்ணுறாரு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு இஸ்லா இஸ்லாத்துக்குள்ளே போயிடுறாரு. அடுத்து அவர் இபாதத் செஞ்சு அல்லாஹ் மீது அதிகமான நம்பிக்கையை அவர் வளர்த்து கொண்டு வளர்த்து கொண்டு வளர்த்து கொண்டு ஈமானுக்கு போறார். நெக்ஸ்ட் லெவல் ஈமான், அடுத்த நிலை. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எஹ்சான். அது வந்து இருக்கிறதுலே ரொம்ப அதிகமான ஒரு மிக உயர்ந்த நிலை. எஹ்சான் என்று சொன்னால் என்னன்னா, இன்ஷா அல்லாஹ் பின்னாடி படிப்போம். எஹ்சான் என்று சொன்னால் ஒரு மனிதர் எந்த நிலையிலுமே அல்லாஹ்வை பார்ப்பது போல் அவனுடைய இபாதத் இருக்கும். எப்படி இருக்கும் அவனுடைய இபாதத்து? அல்லாஹ்வை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதை பார்த்து கொண்டு அல்லாஹ் நம்ம நம்முடைய நேக்கட் ஐஸை நம்மளுடைய கண்களால் பார்க்க முடியாது, ஆனால் அவன் நம் முன்னாடி இருக்கிறான் இந்த உணர்வோடு அப்படின்னு அவனுடைய இபாதத் இருக்கும். அப்படி இல்லையா அப்படி இல்லையா அட்லீஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னா அல்லாஹ் தன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படியாச்சும் அவனுடைய லெவல் இருக்கும். ஸோ எஹ்சான் வந்து டூ டைப்ஸாக நம்ம வந்து பிரிக்கலாம். எஹ்சானுடைய நிலை எப்படி இருக்கு? Two types. First type the most உயர்ந்த நிலை என்னது? அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருப்பது போல். இது வந்து அல்லாஹ் பார்த்து கொண்டிருப்பது போல்னா நீங்க எப்படி நினைச்சக்கூடாது, அல்லாஹ் பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய உருவத்தை பார்க்குறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த லெவல் கிடையாது. அது வந்து தவறான கொள்கை, சூஃபியுடைய கொள்கை. அது நம்ம பேச வரல. அல்லாஹ் அல்லாஹ் நம் அல்லாஹ் முன்னாடி நம்ம அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் நிற்கிறோம், அல்லாஹ் முன்னாடியில நம்ம நிற்கிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு. தொழுகும் போது அல்லாஹ் முன்னாடி நிற்கிறோம் அப்படிங்கிறது உணர்வு. அந்த அந்த உணர்வு இல்லையா, அட்லீஸ்ட் எப்படி இருக்கணும், அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறான் அப்படின்ற உணர்வு. அதுதான் எஹ்சான். அது வந்து எல்லாத்துக்கும் வந்துடாது, எல்லா முஃமினும் வந்துடாது. ஸோ எப்படி நீங்கள் எப்படி நான் உங்களுக்கு அழகாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், மூன்று வட்டங்கள் போடுங்க. ஒரு சர்க்கிள், அதோட மேலே ஒரு சர்க்கிள், அதோட மேலே ஒரு சர்க்கிள். ஸோ அது அவுட்டர் சர்க்கிள் இருக்கு பாருங்க, அதுதான் இஸ்லாம். ஒரு மனிதர் இஸ்லாத்துக்குள்ளே நுழைஞ்சிடறார் ஈஸியாக. அதுக்கப்புறம் இபாதத் செய்கிறாரு, எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு, தஹஜ்ஜத், இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணும்போது அவர் அடுத்த ஒரு வட்டத்துக்கு போறாரு, அதான் ஈமான். இன்னும் அவர் வந்து என்ன பண்றாரு, அப்படியே அந்த ஈமானுடைய லெவல் அதிகரிக்கும் பொழுது எஹ்சானுக்கு போறாரு. அதான் அவர் வந்து எல்லா நிலையிலும் அல்லாஹுடைய கண்காணிப்புலாம் இருக்கிறேன் அப்படின்றத பயம், அச்சம் இருக்கின்றது. நம்ம எந்த நிலையில இருக்கிறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். சரியா? அப்போ இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம யாருமே நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், நான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லுவோம். நான் ஒரு முஃமின் சொல்லக்கூடாது. நான் ஒரு முஸ்லீம் நம்ம சொல்லிக்கலாம். நீங்கள் யாருன்னா நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு முஃமின் சொல்லலாமான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா முஃமின்கிற அந்த தரஜா வந்து நம்மளை நாமளே நம்ம கொடுத்து கொள்ளக்கூடாது. நம்மளுக்கு தெரியாது, நம்ம நம்ம இபாதத் செய்கிறோம், நம்ம எல்லாம் பண்ணுறோம், நம்ம நம்மளை நாமளே முஃமின் சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சர்டிஃபை பண்ணக்கூடாது. அது தவறு. சரியா? நீங்கள் எப்படி நீங்கள் உங்களை டேக் பண்ணுவீங்கன்னா, நீங்கள் ஒரு முஸ்லீம் அப்படிதான் நீங்கள் வந்து உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும், உங்களை அறிமுகம் படுத்திக் கொள்ள வேண்டும். முஃமின் நான் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் நான் ஒரு முஃமினா இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ். ஸோ அல்லாஹ் தான் நம்மளை டிக்ளேர் பண்ண முஃமின் சொல்லி. அதனால தான் யாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முஃமின் சொல்ல மாட்டாங்க. அதே போல தான் ஒரு முஹ்சின், முஹ்சின்னா அந்த இஹ்சான்ல இருக்கக்கூடியவர், அதான் முஹ்சின். சரியா? அடுத்து சொல்றாங்க, ஓ குல்லு மர்த்தபத்தின் லஹா அர்கான் அப்படின்றாங்க. அதாவது இந்த மூன்று நிலைகள் இருக்குல்ல, இஸ்லாம், ஈமான், இஹ்சான், இந்த மூணுக்குமே தூண்கள் இருக்கான். இஸ்லாத்துக்கு தூண்கள் இருக்கான், ஈமானுக்கு தூண்கள் இருக்கு, அதே போல இஹ்சானுக்கு தூண்கள் இருக்கு. அந்த மூன்றுனுடைய தூண்களையும் விரிவாக நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார்.
வசனத்துல அவர்கள் என்ன பண்ணுவாங்க, நல்லவர்கள் நேர்த்திக்கடன் வைத்தால் அதனை பூர்த்தி செய்வாங்க.
முதலாவது அல் மர்த்தபத்துல் ஊலா, முதலாவது நிலை என்னது? அல் இஸ்லாம்.
மேலும் அவர்கள் அந்த மறுமை நாளை
அதான் நம்ம பார்த்தோம். இஸ்லாத்துக்கு வந்து எத்தனை தூண்கள் இருக்கு?
இருள் மற்றும் தீயவைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த மறுமை நாளை அவர்கள் வந்து நம்புவாங்க, பயப்படுவாங்க.
அர்கானுல் இஸ்லாமி ஹம்ச. அர்கானுல் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய தூண்கள் எத்தனை?
அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு தேவையான விஷயம் என்ன?
ஐந்து. ஹம்ச, ஐந்து.
காணிக்கை அவர்கள் வைத்தால், அதாவது நேர்த்திக் கடனை அவங்க செஞ்சாங்கன்னா அதனை பூர்த்தி செய்வாங்க என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னாங்க.
நம்மளுக்கு தெரியும், ஏற்கனவே படிச்சிருப்பீங்க நிறைய பேர். என்னென்ன? ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ்.
அப்போ அதனை தவிர்த்து கொள்வது நல்லது.
அதாவது முதல்ல கெலிமா, அந்த ஐந்து தூண்கள்.
ஆனால் செஞ்சிட்டீங்கன்னா பூர்த்தி செஞ்சிருங்க, அது ஒரு இபாதா. வேற யாருக்கும் வேற யாருக்கும் நீங்க நேர்த்திக் கடன் வைக்காதீங்க, அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அப்படின்னு சொல்லி இங்க சொல்றாங்க.
முதல்ல என்னது? கெலிமா, ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவன் தான் வணக்கத்துக்கு தகுதியானவன் என்று நம்ம சாட்சி கூறணும்.
ஸோ இதான் நம்முடைய வகுப்பாக இருக்கின்றது.
மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இதை மொழிஞ்சாதான், இதை மொழியவும் செய்யணும், நம்பவும் செய்யணும்.
என்ன கான்செப்ட் அப்படின்னு சொன்னா, நம்ம எந்த ஒரு விஷயம் நம்ம குரான்லேயோ அல்லது சொன்னாலேயோ வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்குதோ அந்த விஷயத்தை, அந்த கட்டளையை அல்லாஹ் மட்டும் செலுத்த வேண்டும்.
இதுக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்கு. என்னது? மொழியவும் செய்ய வேண்டும், நம்பவும் செய்யணும். ஒருத்தர் சொல்றாரு, நான் வந்து இதை வந்து ஜஸ்ட் மொழிவேன், ஆனா உள்ளுக்குள்ள அவரை நம்பலைன்னா அவர் முஸ்லீம் கிடையாது, அவர் முனாஃபிக், அவர் நயவஞ்சகன்.
அல்லாஹ் அல்லாதவர்கள் செலுத்தினால் அது வந்து ஷிர்காக மாறிவிடும். இப்போ இபாதத்தை அவனுக்கு மட்டும் செலுத்தணும்.
அதான் நயவஞ்சகன் எப்படி?
இபாதத் என்பது ஒரு பெரிய வட்டம், ஒரு குறுகிய வட்டம் அல்ல என்பதை நம்ம வந்து இந்த இடத்துல தெரிந்து கொள்கின்றோம்.
வெளியே தோற்றத்துல முஸ்லீமா இருப்பான், உள்ளுக்குள்ள காஃபிரா இருப்பான். இன்னொருத்தர் சொல்றாரு, நான் அது சொல்ல மாட்டேன், ஆனா நான் வந்து என்னது உள்ளுக்குள்ள நான் இதை நம்புறேன், நான் சொல்ல மாட்டேன்.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல நம்ம வந்து ஆஹ் அடுத்த விஷயத்தை பார்ப்போம்.
அவர் இஸ்லாத்துக்கு வந்தாருன்னா வரல, சொன்னாதான் வர முடியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரெண்டுமே பண்ணணும். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழுகை, வ இகாமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுதல், வ ஈதா உஸ் ஜக்கா, ஜக்காத்தை கொடுத்தல், வ சௌம ரமதான், ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்புதல், வ ஹஜ்ஜுல் பைத் இல்லாஹில் ஹராம், அல்லாஹுடைய இறை இல்லம் காபத்துல்லாவை நம்ம ஹஜ் செய்தல் அந்த இடத்துல போயிட்டு. இது ஐந்து தான் என்னது நம்மளுடைய இஸ்லாத்தினுடைய ஐந்து தூண்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஐந்து தூண்களை பற்றியுள்ள விரிவான விளக்கத்தை வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல பார்ப்போம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.